தமிழ்நாட்டில் வந்து செம்மண் நிலங்களில் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் வந்து பலா நல்லா விளையுது. குறிப்பாக பண்ருட்டி, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து இந்த பண்ருட்டி அதி இந்த பலா வந்து அதிகம் விளையுது. இதில் வந்து பண்ருட்டி பலா வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த பலா வந்து மரமாகவும் நல்லா பயன் தரும். அதனுடைய காய் வந்து எல்லா நிலையிலையும் பிஞ்சு நிலையிலேருந்து முதிர்ச்சி அடைந்த நிலை வரைக்கும் நல்லா பலன் தருது. அதிலிருந்து இப்போ உபப்பொருள்கள் வந்து சமீப காலத்தில் செய்கிறாங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பலா சுளை மட்டும் சாப்பிடுவாங்க, அது உள்ள கொட்டையை வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த இப்போ பலா பிஞ்சு காயிலிருந்து அந்த சொலையை பிரித்து எடுத்து அதை மாவாக தயார் செய்து அது வந்து நல்ல ஊட்டச்சத்து இருக்கிற ஒரு பொருளாக கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய பொருள் இந்த கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பலா உபப்பொருட்கள் வந்து இப்போ சமீப காலத்தில் செய்கிறாங்க. இது வந்து பலா ஜாக் பல்ப்பு, எப்படி மாம்பழ கூழ் இருக்க மாதிரி பலா சொலையிலேருந்து கூழ் தயார் பண்ணி இதை சேர்த்து வச்சிருக்கலாம். இதில் என்ன நன்மைன்னா வருஷம் பூரா இதை வந்து சாப்பிட்லாம், நல்ல சுவை இருக்கும், அதே இயற்கையான நறுமணம் இருக்கும். அடுத்து இந்த பலாலேருந்து வர பல்ப்பு, இந்த ப இந்த பலாவில் இருக்க மா கூழ், பழக்கூழை தயார் பண்ணி இது மாதிரி கேக் எல்லாம் செய்யலாம். இந்த கேக் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது, அந்நிய வெளிநாட்டில் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி இந்த பலா கொட்டையை வறுத்து காஃபி பவுடர் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. நல்லா காஃபிக்கு இணையான ஒரு சுவை தருது. பாலில் கலந்து இந்த பலா கொட்டை பவுடரை வறுத்து அரைச்சி நம்ம காஃபி கொட்டை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இதுவும் வந்து நல்ல மதிப்பு கூட்ட பொருளாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இந்த பலா காயிலிருந்து பவுடர் தயார் பண்ணுறோம். இந்த பவுடர் வந்து சமையல் பயன், இதில் வந்து நீரில் கரையக்கூடிய நார் சத்து இருக்கிறதுனால இந்த இதய நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வாறு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட பலா பொருட்கள், பலா அப்பளம், இதில் வந்து பலா வந்து அந்த சொலையை வந்து தேனில் போட்டு பாதுகாத்து வச்சிருக்கலாம். வருஷம் பூரா இதை சேமிப்பு பண்ணி இதை செய்யலாம். அடுத்தது வந்து இப்போ பாரு, இதே பலாவிலேருந்து சமீபத்தில் பசங்க விரும்புகிற மாதிரி நூடுல்ஸ், சிறுதானியமாகவும் பலாவுடைய உள்ள சொலையும் சேர்த்து நூடுல்ஸ் தயார் செய்து நல்லா ஊட்டச்சத்து மிக்கது. அடுத்து இப்போ பாஸ்தா, இப்போ பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றதுனால அந்த பசங்க விரும்புகிற சிறு சிறிய பசங்க விரும்புகிற அளவுக்கு இந்த மதிப்பு கூட்டி இந்த பொருளெல்லாம் தயார் பண்ணி நம்ம வந்து இப்போ விவசாயிங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். இதில் வந்து இதெல்லாம் தெரிஞ்சிட்டாங்கன்னா விவசாயிங்க வந்து அதிக லாபம் எடுக்கலாம். அதனால் இப்போ இந்த மாதிரி மதிப்பு சாதா ப பலாப்பழத்தை சேமிக்க முடியாது, நிறைய நாள் வச்சிருக்க முடியாது. இதை மாதிரி மதிப்பு கூட்டு வச்சிருந்தா லாபமும் கிடைக்கும், வருஷம் பூரா பலா பொருட்கள் கிடைக்கும், விவசாயிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இந்த பலா முந்திரி மதிப்பு கூட்ட பொருட்களை வந்து கண்காட்சி வச்சிருக்கு. வேளாண்மை துறையில அந்தந்த பகுதியில் வேளாண் வணிகத்துறையில வந்து வேளாண் வணிகம் வேளாண்மை அலுவலர்கள் இருப்பாங்க, வேளாண்மை துணை இருப்பாங்க அந்தந்த மாவட்டத்தில். அவங்கள அணுகுனா இந்த மதி எப்படி மதிப்பு கூட்டலாம், இதுக்கான இயந்திரங்கள், இதுக்கு அரசு வழங்குற மானியம், எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியும். அவங்கள அந்தந்த மாவட்டத்தில் இருக்க வேளாண் வணிக துணை இயக்குனர் அணுகுனா இந்த இந்த திட்டத்தை எப்படி ப பலன் அடையலாம்னு அவங்க தெரிவிப்பாங்க.